ரங்கநாதர் வழிபாடு, கதிராமங்கலம், அதுபோல் துர்கை வழிபாடு சகல விதத்தில் ஏற்றம். ரங்கநாதர்னா ஸ்ரீரங்கம், திருவனந்தபுரம் அனந்த பத்மநாபகம், சென்னையில் அடையார் அனந்த பத்மநாப கோயில், கும்பகோணத்தில் சாரங்கபாணி பெருமாள், இது போல் வந்து படுத்திருக்கிற பெருமாள், கோவிந்தராஜ பெருமாள்லாம் வழிபாடெல்லாம் துலாத்துக்கு நல்லா இருக்கும். கூட நரசிம்மரையும் பிடிச்சிக்குங்க. உங்களுக்கு வந்து எப்பயுமே பரம்பரையாக இருக்கக்கூடிய நோய் உபத்திரம், ரத்தத்தில் இருக்கிறது, அதில் இருக்கிறது, இதில் இருக்கிறது, தலைவலி சம்மந்தப்பட்டது, சைனஸ் சம்மந்தப்பட்டது, ஸ்கின் அலர்ஜி ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதே சமயம் டக்கு டக்குன்னு நல்லது நடக்கும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். சுபகாரியத்தில் இருந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படும். டக்கு டக்குன்னு சுபகாரியம் கை கொடுக்கும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கிடைக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றங்கள் காணப்படும். தொழிலில் அபிரிதமான முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல காலகட்டம் துலா ராசிக்காரர்களுக்கு. சனியுடைய அமைப்பு ஆறாம் இடத்தில் வருவதனால் சர்வத்தையும் வெற்றி கொள்ளலாம். எனவே இந்த வருடம் இல்லாமல் அடுத்த ஒரு ரெண்டரை வருடத்திற்கு ஒரே தெய்வம் ஒரே கிரகமான சனி உங்களை ப்ரொடெக்ட் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. அதனால் எல்லாவற்றிலும் நிதானமாக செய்யக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக நல்ல விஷயங்கள் வந்தாலும் தாயாருடைய அமைப்பு, தந்தையாருடைய அமைப்பு, அவர்களுடைய தேக ஆரோக்கியம் கரெக்டாக பார்த்து கொள்ள வேண்டும். பெற்றோர் பெரியோர் வயதில் மூத்தோருடைய தேக ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தொழில் சாதாரண ஒரு தொழில் இருந்தாலும் அல்லது ஏற்கனவே ப்ரமோஷன் இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாலும் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற மாற்றங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும். மன அழுத்தம் தீரும், டிப்ரெஷன் மாறும். ஐயோ நம்ம தான் தவறாக எடுத்துக்கொண்டோமே என்று நீங்களாக திருத்திக் கொள்வீர்கள். மனம் லெகுவாக மாறும். வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படும். பண முதலீடுகள் ஏற்படும். அதிக ஆடை ஆபரண சேர்க்கைகள், நகை சேர்க்கைகள், வைர சேர்க்கைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். டக்குன்னு ரிஸ்க் எடுக்கணும் நல்ல நேரத்தில். சும்மா யோசிச்சுக்கினே இருக்கக்கூடாது. எனக்கு போதும்பா முப்பதாயிரம் ரூபாய், எனக்கு நாற்பதாயிரம் ரூபாய் அப்படியெல்லாம் டக்குன்னு ஏதாவது ஒரு ரிஸ்க் வந்தால் எடுத்து ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி நல்லா டெவலப் ஆகக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள்.